நண்பர்களே, இன்று உலகம் முழுவதும் யோகா செய்பவர்களின் எண்ணிக்கையானது தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே வருகிறது. யோகாவின் மீதான ஈர்ப்பும் அதிகரித்து வருகிறது. யோகாவின் முழுமையான பயன்கள் குறித்து பொதுமக்களும் அதிகம் நம்புகிறார்கள். நான் எங்கெல்லாம் உலகம் முழுவதும் உள்ள உலகளாவிய தலைவர்களை சந்திக்கின்றேன், எங்கு சென்றாலும் யோகாவை பற்றி பேசாத ஒருவரையும் நான் சந்திப்பதே இல்லை. இவ்வுலகின் தலைவர்கள் அனைவரும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் என்னுடன் யோகாசனம் செய்து மிகுந்த ஆர்வத்தோடு கேள்விகள் கேட்கின்றார்கள். இவ்வுலகின் எத்தனையோ நாடுகளில் யோகா அன்றாட வாழ்க்கையின் ஒரு அங்கமாகி வருகிறது. எனக்கு நினைவிருக்கிறது, நான் 2015இல் துர்க்மெனிஸ்தானில் ஒரு யோகா மையத்தை திறந்து வைத்தேன். இன்று யோகா அங்கு மிகவும் பிரபலமாகிவிட்டது. துர்க்மெனிஸ்தானின் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியிலும் யோகா தெரப்பி பாடமாக சேர்க்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் தங்களுடைய கல்வி அமைப்பில் யோகாவையும் சேர்த்துவிட்டார்கள். மங்கோலியாவில் மங்கோலியன் யோகா ஃபவுண்டேஷனின் கீழ் யோகாவிற்காக பல பள்ளிகள் நடத்தப்படுகின்றன. ஐரோப்பிய நாடுகளில் யோகா பயிற்சி வகுப்புகள் அதிகரித்து வருகின்றன. ஜெர்மனியில் இன்று 1.5 கோடி மக்கள் யோகா பயிற்சியாளர்களாக மாறியுள்ளார்கள். உங்களுக்கு நினைவிருக்கலாம், இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பிரான்சை சேர்ந்த 101 வயதை அடைந்த ஒரு பெண்மணி யோகா ஆசிரியராகி பத்மஸ்ரீ விருதையும் பெற்றுள்ளார். அவர் இந்தியாவிற்கு வரவில்லை. ஆனால் அவர் யோகாவை பிரச்சாரம் செய்ய தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்து உள்ளார். இன்று உலகின் பெரிய இன்ஸ்டிடியூஷன்கள் மற்றும் யூனிவர்சிட்டிகள் நமது யோகாசனத்தை பற்றி ஆய்வுக் கட்டுரைகள் வெளியிடுகின்றன. நண்பர்களே, இந்த ஆண்டின் கருப்பொருள் சர்வதேச யோகா தினம் ஆகும். யோகா நம் சுயத்திற்கும் மற்றும் சமூகத்திற்கும் ஆகும். உலகமே யோகாவை பார்த்து கொண்டிருக்கிறது. உலகளாவிய அளவில் சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கிறார்கள். யோகா நமக்கு நிகழ்காலத்தில் வாழ உதவி செய்கிறது, கடந்த கால அழுத்தங்கள் இல்லாமல். இது நம்மை நம்முடன் இணைக்கிறது மற்றும் உணர்வுகளோடும் இணைக்கிறது.
இது எதை குறிக்கிறதென்றால், ஆன்மாவின் ஒருமைப்பாட்டையும் உடல் மற்றும் மனதோடு இணைக்கிறது. யோகா நம்மை உணர உதவுகிறது. நம்மை சுற்றியுள்ள பொது நலனானது உலக நலனுடன் தொடர்பு கொள்ள உதவுகிறது. நமக்கு உள்ளேயே அமைதி இருக்கிறது. நாமும் உலகில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். நண்பர்களே, யோகா ஒரு ஒழுக்கம் மட்டுமல்ல, அது ஒரு அறிவியலும் கூட. இன்று தகவல் புரட்சியின் சகாப்தத்தில் எல்லா இடங்களிலும் தகவல் மற்றும் வளங்கள் நிரம்பியுள்ளது. அதை போன்று நம் மனதை ஒருமித்து வைத்து ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்துவது மனதிற்கு பெரிய சவாலாக உள்ளது. இதற்கான நிரந்தர தீர்வை யோகா தருகின்றது. நமக்கு தெரியும், ஒருமுகத்தன்மையே மனித மனத்தின் மிகப்பெரிய பலம் என்று தெரியும். யோகா மற்றும் தியானத்தின் மூலம் நம்முடைய இந்த திறனானது மேம்பட்டு கொண்டே இருக்கும். அதனால்தான் இன்று இராணுவம் முதல் விளையாட்டுக் கழகங்கள் வரை யோகா முக்கியமானதாக சேர்க்கப்பட்டுள்ளது. விண்வெளி கழகத்தில் விண்வெளி வீரர்களுக்கு பயிற்சி கொடுக்கப்படுகிறது. அவர்களுக்கும் யோகா மற்றும் தியானத்திற்கான பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதனால் புரொடக்டிவிட்டி அதிகமாகின்றது, சகிப்புத்தன்மையும் அதிகரிக்கிறது. இப்போதெல்லாம் சிறைச்சாலைகளில் உள்ள கைதிகளுக்கு யோகா பயிற்றுவிக்கப்படுகிறது. அதனால் தங்களுடைய முழு மனதையும் நேர்மையான முறையில் பயிற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனால் சமூகத்தில் நேர்மையான மாற்றத்திற்கான புது பாதையை யோகா உருவாக்குகிறது.